ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன், அத்தியாயம் 26. அந்த பட்டன் ஃபோனில் அந்த பக்கம் பேசுவதும் நன்றாக கேட்டது. அருகே நின்ற சித்தார்த்துக்கு அவள் ஃபோனை வைத்துவிட்டு அந்த பொட்டலத்தில் இருந்த விபூதியை பூசி குங்குமத்தை நெற்றியிலும் வகிட்டிலும் மாங்கல்யத்திலும் வைத்து கொண்டவள் அவனுக்கும் வைத்து விட்டாள். உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளா என்று அவன் கேட்க, ம் ஆமாம் என்றாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றான். அவள் அதிசயமாக அவனை பார்த்தபடி thanks என்றாள். நீ ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை என்று அவனும் கேட்கலை, இவளும் எதிர்பார்க்கலை. அவன்தான் திருமணத்திற்கு முன்பே என்னிடம் எதையும் எதிர்பார்க்காதே என்று சொல்லிவிட்டானே, அதனால் அவளுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அதே நேரம் அவனுக்கும் நிம்மதியாய் இருந்தது. அவள் தான் முன்பு சொன்னபடி நடக்கிறாள் என்று. அவனால் அவளுக்கு தங்கமோ வைரமோ நகை பரிசா வாங்கி கொடுப்பது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் எல்லா வருடமும் இந்த நாளை ஞாபகம் வைத்து கொண்டு அவனால் திரிய முடியாது. அவன் பிறந்த நாளே அவனுக்கு மறந்துவிடும். தம்பி தங்கைகள் அப்பாதான் ஞாபகமாக வாழ்த்து சொல்வார்கள். பல ஆண்கள் அதிகம் பொண்டாட்டிகளிடம் இடுபடுவது இந்த திருமண நாள் பிறந்த நாள் மறந்து விடுவதால் தான். அவன் அவளை இழுத்து அணைத்து படுக்கையில் சரித்தவன், பிறந்த நாளன்று எப்படி இருந்தியோ அப்படியே இரு என்றான் விஷமமாக. அவள் வெட்கத்தில் அவன் மார்பில் புதைய அழகான சங்கமம் அரங்கேறியது. நாட்கள் நகர்ந்தது. ஏனோ கடந்த 4 நாட்களாகவே நியந்தனாவுக்கு மனம் ஒரு நிலையில் இல்லை. ஏதோ ஒன்று நடக்கப் போகுது, அது எனக்கு கெடுதலாக நடக்கப் போகுது என்று அவள் மனதிற்குள் தோன்றியது. கடந்த ஒரு வாரமா கல்யாணியும் கன்யாவும் அவளை பார்த்து குசுகுசுவென பேசி கேலி செய்து கொண்டு இருக்கிறார்கள். எப்பவும் வெளிப்படையா பேசுபவர்கள் இப்ப 4 நாளா பூடகமா சில வார்த்தைகளை மட்டும் இவள் காதில் விழும்படி பேசுகிறார்கள். என்னவா இருக்கும் என்ற யோசனை இவளுக்குள். அன்று வெகு சீக்கிரம் 4 மணிக்கே எழுந்து விட்டாள். அந்த மெல்லிய வெளிச்சத்தில் தூங்கும் கணவனையே பார்த்தபடி இருந்தாள். அவன் இத்தனை மாதங்களில் அவளிடம் வாய் திறந்து அவளை கொஞ்சினது இல்லை, கொண்டாடினது இல்லை. ஆனால் இருவருக்குமான தனிமையில் அவர்கள் உறவில் அத்தனை கொண்டாடினான். அவளுக்கு எந்த குறையும் வைக்கலை. தன் சுகம் மட்டுமே பெரிது என்று நினைக்கலை. அவள் பூரிப்பு, அவள் சந்தோஷம் எதில் இருக்கு என்று தேடி தேடி எனக்குள் தொலைந்தவன். ஆனால் இயல்பான கணவன் மனைவிக்கு இடையே எந்த பேச்சுவார்த்தையும் அவர்களுக்குள் இருக்காது.
குடும்பத்தை பற்றியோ தொழிலை பற்றியோ வரவு செலவு பற்றியோ ஏன் தங்கைகள் பற்றி கூட அவளிடம் அவன் எதுவும் பேச மாட்டான். அவர்கள் பகுதியை அவள் நன்றாக சுத்தமாக வைத்து கொண்டதால் அதை பற்றின பேச்சும் இல்லை. சாப்பாடு போட்டதை சாப்பிடுவான். பிடித்தால் நாலு வாய் கூட சாப்பிடுவான். பிடிக்கலை என்றால் குறைவாக சாப்பிடுவான். மற்றபடி உப்பு இருக்கா இல்லையா, நல்லா இருக்கா இல்லையா எதுவும் சொல்ல மாட்டான். ஆம், அவளிடம்தான் அப்படி என்று இல்லை, அனைவரிடமுமே அவன் அப்படித்தான். தம்பியிடம் தொழில் பற்றி பேசுவான். அப்பா கிட்ட விவசாயம், நிலபுலன்கள், தோட்டம், தோப்பு, குத்தகை இப்படி பேசுவான். மற்றபடி யாரிடமும் எந்த பேச்சும் இருக்காது. ஆமா இல்லை என்று ஒற்றை வார்த்தையில் தான் பேசுவானே. ஆனால் அவளுடனான உறவில் அவளை திணற அடித்து விடுவான். முத்தங்களும் மோகமும் சதிராட கணவன் கூடியது ஞாபகம் வர அவளுக்கு வெட்கம் வந்தது. ஏனோ இன்று வழக்கம் போல் 4 நாளாக இருப்பது போல் நெஞ்சு படபடவென்று வேகமாக அடித்தது. அதை சமாளிக்க கணவனின் நெற்றியில் தானாக அவள் இதழ் பதித்து முத்தமிட்டாள். முதன் முறை அவள் கொடுத்த முத்தம். அவன் சலனமின்றி தூங்கிக் கொண்டு இருந்தான். ஏன் எனக்கு என்னமோ ஆக போகுதே, ஏன் எனக்கு என்னமோ ஆக போற மாதிரி தோணுது, நான் செத்து போயிருவேனா, அதுதான் நெஞ்சு இப்படி படக் படக்குன்னு வேகமா அடிக்குதா என்று அவள் பயந்து போனாள். ஒருவேளை அவள் மனப்போராட்டம் அவளை வளைத்து படுத்து இருந்தவன் மனதிற்கும் பட்டதோ என்னமோ. சட்டென்று மணியை பார்த்தான். 5, நீ தூங்கலையா என்று அவன் கேட்க, இல்லை என்றாள். ஏன்? தெரியல, ஏதோ கெட்டது நடக்கப் போகுது, அது என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு பயமா இருக்கு என்றாள். அவன் அவளை கேலியாக பார்த்து, இதென்ன இப்படி பண்ற, உடம்பு சரியில்லையா, டாக்டர் கிட்ட போவோமா? இல்லைங்க, உடம்பு நல்லா தான் இருக்கு, ஆனா மனசு ஏதோ பண்ணுது, எனக்கு பயமா இருக்கு, என்னை நல்லா பார்த்துக்குவீங்க தானே, விட்டுட மாட்டீங்க தானே என்றாள். என்னடி லூசுத்தனமா பேசுற, நீ என் பொண்டாட்டி, உன்னை எப்படி விட முடியும்? வீட்டில் இருக்கிற 2 பொம்பளைகளும் எப்போ பார்த்தாலும் உன்னை வம்பிழுத்து ஏதாவது பேசுகிறாங்கல்ல, அதனால எதையாவது நினச்சிக்கிட்டு படுத்திருப்ப, அதுதான் அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை என்றான். அவள் என்றும் இல்லாதபடி அவனை தானே அணைத்து இறுக்கினாள். எம்பி அவன் நெற்றியில், கண்களில், முகத்தில், மூக்கில், கன்னத்தில் முத்தமிட்டு காதோறும் அவன் செவிகளில் மெலிதாக ஊத அவன் உடல் சிலிர்த்தது. இதெல்லாம் அவன் அவளிடம் செய்வது. இன்று முதல் முறையா பெண்ணவள் தன் வெட்கம் துறந்து தன்னவனை தன் கை பொம்மையாய் கொஞ்ச, ஏதோ முதல் முறை பெண்ணை தொடுவது போல், முதல் உறவு போல் அவன் உடல் சிலிர்த்தது.
இன்ப பிரவாகம் பொங்கியது. அவன் அவளிடம் செய்த அனைத்தையும் செய்தாள். ஏதோ ஒரு வேகம் அவளுக்குள். அவனை கொஞ்சி கூத்தாடினாள். பெண் தன்னை ஆளும்போது தனக்கு இத்தனை சுகம் கிடைக்குமா என்று அவனே மலைத்து போனான். அவள் எப்போதும் வெட்கம் விலகாமல் தன்னுடன் கூடுவதைக் கண்டவன் இன்று வெட்கம் துறந்து முற்றும் முழுதாக அவனை அவள் ஆள அவனுக்கு ஒன்று புரிந்தது. அவள் அவளாக இல்லை. அவளுக்குள் ஏதோ ஒரு தவிப்பு, இனம் புரியாத தவிப்பு, தேடல். அதை தன்னிடம் தேடி பார்க்கிறாள் என்று புரிந்தது. அவனும் அவளுடன் இணைந்து ஒத்துழைக்க புதுவிதமான ஒரு வாழ்க்கை அந்த நிமிடங்களில் வாழ்ந்தார்கள். இருவரும் தங்கள் உலகில் புகுந்து தேடி தேடி தொலைந்து போய் முக்கி முனகி சினுங்கி சிலிர்த்தி தாம்பத்திய கடலில் இருவரும் அன்றுதான் முழுதாக திருப்தியாக வாழ்ந்தார்கள். ஓய்ந்து போய் படுத்தவர்களில் அவன் அவளிடம் திரும்பி, என்னடி ஆச்சு உனக்கு என்று கேட்க, அப்போதுதான் தன்னிலை உணர்ந்த நியந்தனாவிற்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. ச்சே, இப்படியா இருப்பேன் நான்? இவர் என்னை பற்றி என்ன நினைத்திருப்பார் என்று பயமும் சங்கடமும் ஒருங்கே எழுந்தது. 10-15 வருடம் ஈருடல் ஓருயிராக வாழ்ந்த தம்பதிகளே பெண்கள் இப்படி கணவனிடம் வெளிப்படையாக தன் ஆசையை தேடலை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். காரணம், தன்னை பற்றி கணவன் தவறாக நினைத்து விடுவானோ என்ற ஒரு பதட்டம். ஆண் பெண் உறவு என்பது இன்னும் நம் சமூகத்தில் இலைமறைவு காயாகத்தான் இருந்து வருகிறது. நமது சமுதாயம் இந்த விஷயத்தில் ஆண்களுக்கு மட்டுமாகத்தான் இருக்கிறது. ஒரு ஆண் தன்னால் மனைவியை திருப்தி அடைகிறாளா என்று யோசிக்கும் ஆண்கள் இங்கே வெகு அரிது. தன் சந்தோஷம், தன் தேவைகளை மட்டும்தான் பெரும்பாலான ஆண்கள் நினைக்கிறார்கள். இதனால் மனைவிகள் அந்த உறவை பற்றி தன் கணவனிடம் கூட வெளிப்படையாக பேச வெட்கப்படுகிறார்கள். தன் உணர்வுகளை ஒருபோதும் அவர்கள் காட்டுவது இல்லை. அப்படிப்பட்ட நம் பெண்களில் ஒருத்தி தான் நியந்தனா. ஏதோ அவளை மீறிய ஒரு பதட்டம் இன்று அவளுக்குள் தன் கணவனை இறுக பற்றி கொள்ளும் ஒரு ஆவேசம். அது கூடலில் அவளை அறியாமல் வெளிப்பட்டு விட்டது. அதை இப்ப கணவன் ஏன் எதனால் என்று கேட்க அவனை நேரில் பார்க்க வெட்கப்பட்டு அது அது என்று தடுமாறியவள் தன் துணிகளை அள்ளிக்கொண்டு பாத்ரூமிற்குள் ஓடிவிட்டாள். சித்தார்த்தும் அவள் வெட்கம் உணர்ந்து தன் அறைக்கு சென்றவன் உடை மாற்றி கீழே போய் தன் ஜீப்பை எடுத்துக்கொண்டு தோப்பிற்கு போய்விட்டான். இன்று நன்றாக விடிந்து விட்டது. அதனால் தோப்பில் மட்டும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று பார்வையிட்டுவிட்டு திரும்ப நினைத்தான். பாத்ரூமிற்குள் ஓடிய நியந்தனாவிற்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. சே, அவர் மேல் எனக்கு இத்தனை ஆசையா? கருமம் கருமம், நான் போய் இப்படி பண்ணலாமா? இவர் என்ன நினைச்சிருப்பாரோ தெரியலையே, இனி எப்படி இவர் முகத்தில் முழிப்பேன் என்று தன் கையால் தன் தலையில் அடித்து கொண்டவள் நேரமாச்சு என்று குளித்துவிட்டு வெளியே வர தயங்கி கதவை திறந்து பார்க்க அறையில் அவர் இல்லை. அப்பாடி தப்புச்சேன் என்றபடி வெளியே வந்து உடைமாற்றிக்கொண்டு வெளியே வந்தவள் வழக்கம்போல் சாமி அறைக்கு போய் சுத்தப்படுத்தி மனம் ஏனோ திரும்ப சங்கடப்பட தொடங்கியது. கடவுளே என்று கைகூப்பி நின்றவள், எனக்கு எது நல்லதோ அதை செய்யுங்க, கஷ்டம் வேண்டாம் என்று சொல்ல மாட்டேன், ஏன்னா கஷ்டம் இல்லாத வாழ்க்கை எந்த ஜீவராசிக்குமே இல்லை என்று என் அறிவுக்கு தெரியும். கொடுக்கிற கஷ்டத்தை தாங்குற அளவு மனோபலத்தை கொடுங்க என்று வேண்டிக் கொண்டாள் நியந்தனா. நியந்தனா தனக்கு பிரச்சனையே வரக்கூடாது என்று நினைக்கவில்லை. தோளில் பிரச்சனை வந்தபோது கூட இப்படி கலங்கினது இல்லை. மனம் கொள்ளா தவிப்பு வந்தது இல்லை. திருமணத்திற்கு முன்பு மனசு சரியில்லை என்றாலும் தன் பிறந்த நாளின் போதும் அவள் வீட்டு பக்கம் இருக்கும் ஒரு அம்மன் கோவிலுக்கு அதிகாலை சென்று கோவில் வளாகத்தை ஒற்றை ஆளாக சுத்தப்படுத்துவாள், கழுவி விடுவாள், கோலம் விடுவாள். இதெல்லாம் வரக்கூடிய கஷ்டத்தில் இருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று கேட்பதற்கு இல்லை, அவள் மன அமைதிக்காக. இப்ப திருமணமான பிறகு அப்படி அவளால் வெளியே போய் அதையெல்லாம் செய்ய முடியாது. அதற்காகத்தான் பூஜை அறையில் அமர்ந்து தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்வது. அவள் வீட்டில் இப்படி மணிக்கணக்காக அமர்ந்து பூஜை செய்ய முடியாது. அதற்கு அவளுக்கு நேரமும் இருக்காது, அமைதியான சூழ்நிலையும் இருக்காது. இங்கே மாளிகை போன்ற இந்த வீட்டில், அதுவும் இந்த காலை நேரத்தில் யாரும் எழுந்து வரமாட்டார்கள். மிகவும் அமைதியாக இருக்கும். அதனால் கடவுளிடம் பெரும்பாலும் அதை தாங்க இதை செய்யுங்க என்றெல்லாம் கேட்பதில்லை அவள். அப்படி கேட்பதில் அவளுக்கு ஆர்வமும் இல்லை. அதற்காக கேட்கவே மாட்டாள் என்றெல்லாம் இல்லை. அப்பா அம்மா அக்கா தங்கைக்கு உடல்நிலை சரியில்லை, ஏதோ ஒரு கஷ்டம் என்றால் சரி பண்ணி கொடுங்க என்று கேட்டிருக்கிறாள். தனக்காக அவள் கேட்ட ஒன்று நடக்கவே இல்லை என்ற பிறகு இன்று வரை அவள் எதையும் தெய்வத்திடம் தனக்காக கேட்டது இல்லை. இப்போ கூட கணவனுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கு. அவருடைய ஆசையை நிறைவேற்று என்றுதான் கோவிலுக்கு போகிறாள். இன்றும் கூட இத்தனை மனக்கலக்கத்திலும் அவள் இறைவனிடம் வேண்டியது என் கணவனுக்கு பிள்ளை வரம் கொடு என்றுதான்.
சரியாக அந்த நேரம் எங்கோ மணியடிக்கும் சப்தம் கேட்டது. அவளுக்கு உடல் சிலிர்த்தது. ஒருவேளை கடவுள் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டாரோ என்ற பூரிப்பு வந்தது. ஆனால் பாவம் அவளுக்கு தெரியவில்லை. கடவுள் விஷமக்காரர். நம் வாயாலேயே சிலவற்றை வரவழைத்து விடுவார். அதற்காகவே இல்லாத கஷ்டத்தை நமக்கு கொடுப்பார். அது புரியாத நாமும் அவர் கையில் இருக்கும் பொம்மைகள் போல் ஆடுகிறோம். தெரியாமலா பெரியவர்கள் சொன்னார்கள், ஆட்டுவிப்பதும் அவனே, ஆடுவதும் அவனே. எல்லாம் வல்ல இறைவனின் அருள் ஒன்றுதான். இந்த பிரபஞ்சம் நமக்காக என்ன வைத்து காத்து கொண்டு இருக்கிறதோ அது நமக்கு தெரியாது. ஆனால் அது கொடுப்பதை வேண்டாம் என்று நம்மால் மறுக்கவும் முடியாது. இந்த எளிய பேதை பெண்ணிற்கு இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்கப் போகிறது? பொறுத்திருந்து பார்க்கலாம் நாமும்.